தற்போது ஒரு மேடை பேச்சில் அன்புமணி அவர்கள் அடங்கமறு, அத்துமீறு திருப்பி அடி அப்படின்னு மற்றவர்கள் மாதிரி நான் சொல்ல மாட்டேன், அமைதியாக இரு, படித்து உன்னுடைய குடும்பத்தை பார் அப்படி என்று தற்போது ஒரு மாநாட்டின் போது சொல்லியிருப்பார்.
நீ அத்து மீறு, அது செய், இதை செய்யல நான் சொல்ல மாட்டேன். நீ அமைதியா இரு, படி, படிச்சு வேலைக்கு போ, வேலைக்கு போய் உன் குடும்பத்தை காப்பாத்து, அப்புறம் கட்சிக்கு வா.
இவர் யாரை குறிப்பிடுகிறார் என்று மக்களுக்கு நன்றாகவே தெரியும். ஏன் இவர்களுடைய அடிக்கடி மோதல் ஏற்படுகிறது? இவர்கள் மக்களை வைத்து அரசியல் செய்கிறார்களா? இவர்கள் அரசியலை வைத்து மக்களை செய்கிறார்கள் என்று இன்னும் புரியவில்லை. அதன் பிறகு என்னுடைய நோக்கம் என்னவென்றால், என்னுடைய தம்பியோ தங்கையோ படித்து நல்ல வேலைக்கு செல்ல வேண்டும் என்பதுதான் எனது நோக்கம். நீங்கள் நன்று படித்து வேலைக்கு போங்கள், ஐயா உங்களுக்காக இட ஒதுக்கீடு வாங்கிக் கொண்டிருக்கிறார்.
என்னுடைய நோக்கம் என்ன? ஒரு என் தம்பியோ தங்கையோ ஒரு வழக்கு கூட நீ வாங்கக்கூடாது. ஒரு வழக்கு, எந்த பிரச்சனைக்கும் நீ போவாதையா. ஐயா உங்களுக்கு இடஒதுக்கீடு வாங்கி கொடுத்திருக்கிறாரு, அதுல படிச்சு வேலைக்கு போ. அதுதான் நோக்கமே, நம்முடைய நோக்கமே அதுதான்.
அதன் பிறகு இதற்கு பதிலடியாக திருமாவளவன் அவர்கள் கல் எடுத்து அடிபேருந்தை நொறுக்கு மரத்தை வெட்டு என்ற காலம் போய் நன்கு படி என்று ஒரு ஏளனமாக பேசியிருப்பார்.
அடியுங்கள், மரத்தை வெட்டி போடுங்கள் என்று சொன்ன நிலை மாறி இப்போது கல்வியை முன்னிறுத்தி எல்லோரும் படியுங்கள் என்று சொல்ல முன்வந்திருக்கிறார்கள் என்பது மகிழ்ச்சி அளிக்கிறது. அந்த பண்பு மாற்றம் வரவேற்கக்கூடிய ஒன்று.
திருமாவளவன் அவர்கள் தற்போது திருமாவளவன் அவர்கள் மதுவை எதிர்த்து போராட்டம் நடத்தியதன் விளைவாக அன்புமணி அவர்கள் மிகவும் வரவைப்பதற்கும் அவர்களை அசிங்கப்படுத்துவதற்கும் ஒரு நேரலையில் அன்புமணி அவர்கள் மதுவை ஒழிப்பதில் நாங்கள் PhD முடித்துள்ளோம், திருமாவளவன் அவர்கள் இப்பொழுதுதான் LKG வந்திருக்கிறார் என்று ஒரு நகைச்சுவையான பேச்சினை வெளியிட்டிருப்பார்.
மது ஒழிப்புல நாங்க வந்து PhD படிச்சிருக்கிறோம். திருமாவளவன் அவர்கள் வந்து இப்பதான் LKG வந்திருக்கிறார்.
அதற்கு பதிலளிக்கும் கொடுக்கும் வகையில் திருமாவளவன் அவர்கள், நான் LKG இல்லை, இப்பொழுதுதான் PKG தான், மக்களிடம் தினமும் கற்றுக்கொண்டிருக்கிறேன் என்று அன்புமணியை நகைச்சுவையாக விமர்சித்தார் திருமாவளவன்.
ஏன்னா நான் நாள்தோறும் மக்கள்கிட்ட கற்றுக்கொண்டு வருகிறேன், இன்னும் கற்றுக்கிட்டே இருக்கேன். மக்கள்கிட்ட போகணும். நான் ப்ரீகேஜி தான், நான் ஒன்றும் PhD சொல்லிக்கல.
திருமாவளவன் அவர்கள் மதுவை ஒழிப்போம் என்று மாநாடு நடத்தினால் நடத்தட்டும், அதற்கு நாங்கள் ஆதரிப்போம் என்று அன்புமணி அவர்கள் கூறியிருப்பார். இவர் மட்டுமல்ல, யார் நடத்தாலும் ஆதரிப்போம் என்று மதுவை எதிர்த்து ஒழிப்பதற்கு நாங்கள் என்றும் துணை நிற்போம் என்று அன்புமணி அவர்கள் கூறியிருப்பார். அதற்கு அந்த கட்சி இந்த கட்சி என்று விமர்சனம் வைக்காதீர்கள் என்று மக்களிடம் கேட்டுக் கொண்டார்.
இந்தியாவில மது ஒழிக்கின்ற ஒரு மாநாடோ ஒரு ஆர்ப்பாட்டமோ ஒரு கூட்டமோ யார் நடத்தினாலும் நாங்க அதை ஆதரிப்போம்.
அந்த வகையில தான் திருமாவளவன் இது நடத்தினா நாங்க ஆதரிப்போம், அவ்வளவுதான். அதுல எங்களை அழைக்கிறாரு, கூப்பிட்டாரு, கூப்பிடல, அதெல்லாம் வேற விதம். நாங்க யார் நடத்தினாலும் நாங்க ஆதரிப்போம். ஏன்னா இது எங்களுடைய அடிமட்ட, எங்க கட்சியினுடைய அடிமட்ட கொள்கை அது.
அதன் பிறகு திருமாவளவன் அவர்கள் இதற்கு பதிலடி கொடுக்கும் வகையில் அனைவரும் ஒன்று சேர்ந்து மதுவை ஒழிப்போம் என்று திருமாவளவன் பேசியிருப்பார். எடப்பாடி பழனிசாமி அவர்களும் வந்து பேசலாம் என்று கூறியிருப்பார்.
எல்லோரும் சேர்ந்து ஒருமித்த குரல் எழுப்புவோம், மதுவை ஒழிப்போம், தேசிய கொள்கை வேண்டும் என்று வலியுறுத்துவோம். அப்ப பத்திரிகையாளர் கேட்டார். நான் சொன்னேன், அதிமுகவும் பேசலாம், இந்த மேடைக்கு வந்து சொல்லலாம்.
மதுவை ஒழிக்க அனைவரும் ஒன்று சேர்ந்த தருணத்தில் தமிழகத்தில் மிகப்பெரிய சாதி கட்சியான திருமாவளவன் அவர்கள் மற்றும் மற்றொரு கட்சியான அன்புமணி அவர்கள் இருவரும் ஒன்று சேர்ந்தால் தமிழகத்தை ஆளலாம் என்று எனது கருத்து கணித்து. ஆனால் இவர்கள் ஒன்று சேரவிட மாட்டார்கள். தமிழகத்தை ஆளும் தன்மை மற்ற கட்சிகளுக்கு இருக்காது. தற்போது பாட்டாளி மக்கள் கட்சி இரண்டாக உடைந்தது. தற்போது அன்புமணி அவர்கள் ஒரு பிரிவாகவும் ராமதாஸ் அவர்கள் மற்றொரு பிரிவாகவும் செயல்பட்டு வருகின்றனர். இதற்கிடையே கட்சி கூட்டத்தில் அதிக கசப்பான வாக்குவாதங்கள் இருப்பதாகவும் கட்சி இன்னும் சில வருடங்களில் காணாமல் போக வாய்ப்பு உள்ளது எனவும் சிலர் கூறுகின்றனர். தமிழகத்தில் பெரும்பான்மையான சாதிகளில் ஒன்று வன்னியரும் மற்றொன்று பறையரும் தான். இவர்கள் ஒன்று சேர்ந்தால் தமிழகத்தை ஆளலாம். ஆனால் டிஎம்கே ஒன்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி இருக்க வேண்டுமில்லை எனில் பாட்டாளி மக்கள் கட்சி இருக்க வேண்டும். இருவரும் ஒரே கூட்டணியில் இருக்கக்கூடாது என்று வலியுறுத்துகின்றனர். இதனால் இவர்களுக்கிடையே அதிக அளவில் பிரச்சனைகள் ஏற்படுகின்றன. இதனை அரசியல் ரீதியாக செயல்படுத்துகின்றனர். டிஎம்கே இது எதிர்த்து தளபதி விஜய் அவர்களும் புதிய கட்சி தொடங்கி மாபெரும் அரசியல் மாற்றத்தினை கொண்டு வருவார் என மக்கள் எதிர்பார்க்கின்றனர். தற்போது சாதி அடிப்படையில் நிறைய பிரச்சனைகள் ஏற்படுகின்றன. இதனை தீர்ப்பதற்கு பள்ளிக்கூடத்தில் சாதி சான்றிதழ் கேட்கக்கூடாது என்று சிலர் கருதுகின்றனர். ஆனால் நம் பழகும் பழக்கமே இதற்கு முக்கிய காரணம். அரசியல் ரீதியாக அதிக அளவில் இதனை வாழ்த்து வருகின்றனர். பெரும்பான்மையான கட்சிகளில் பறையரும் வன்னியரும் ஒன்று சேர்ந்தால் இவர்கள் இருவரில் யார் வேண்டுமானாலும் முதலமைச்சர் ஆகலாம். ஆனால் இதனை சுட்டுகின்ற பம்பரத்தின் போல் இதன் சாட்டை டிஎம்கேவில் உள்ளது. ஏன் இவர்கள் பரம்பரை எதிரியா இலை சாதி ரீதியான எதிரிகள்? பாட்டாளி மக்கள் கட்சி அவர்கள் வன்னிய மக்களின் மட்டுமே, அவர்களின் நலத்தின் மட்டுமே காண்கின்றனர். தாழ்த்தப்பட்ட மக்களின் வலிமையை அவர்கள் புரிந்து கொள்ளவில்லை. இன்னும் சில ஊர்களில் அநியாயம் நடக்கின்றன. கோவிலுக்குள் நுழைதல் கூடாது என்று பல ஊர்களில் இந்த கட்டுப்பாடு இருக்கின்றன. ஆனாலும் இந்த பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு சமத்துவமான கட்சி என்று கூறுகின்றனர். மறுபக்கம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி திருமாவளவன் அவர்கள் தாழ்த்தப்பட்ட மக்களின் பிரச்சினை தீர்த்து அவர்களுக்கு ஏதேனும் ஒரு பிரச்சனை வந்தால் அவர்களுக்கு ஆறுதல் அளித்தல், அவர் எங்கு பிரச்சனை நடந்தாலும் போவார் என்று கூறுகின்றனர். ஆனால் அப்படி இல்லை. தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு ஒரு பிரச்சனை என்றால் மட்டுமே அவர் போகிறார். ஏனென்றால் வேறு யாரும் இல்லை. இதை பேசுவதற்கு வேற மற்ற தலைவர்கள் ஒருவர் கூட இருக்கிறாரா என்று பார்த்தால் சீமான் அவர்கள் மட்டுமே இருக்கிறார். அவர் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் குரல் கொடுக்கிறார். என்னை பொறுத்தவரை அனைத்து விதமான பிரச்சனைகளையும் பேசுவதும் ஒரு உண்மையான தலைவருக்கு அர்த்தம். சீமான் அவர்கள் ஓரினத்தின் தலைவன் அல்ல, தமிழினத்தின் தலைவன் என்று நான் கருதுகிறேன். உங்களுடைய கருத்தினை கமெண்டில் தெரிவிக்கவும். வன்னியரும் பறையரும் ஒன்று சேர மக்கள் முடிவு எடுத்தல் அவசியம். இதனை பற்றி ஒரு எடுத்துக்காட்டாக இரு சமூகத்தினருக்கும் பொதுவான பிரச்சனைகள், கல்வி, வேலைவாய்ப்பு, நில உரிமை, அரசியல் பிரதிநிதித்துவம் போன்றவை என்ன என்பதை முதலில் வெளிப்படையாக விவாதிக்க வேண்டும். நாம் ஏன் ஒன்றாக வருகிறோம் என்ற கேள்விக்கு ஒரே பதில் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும். தலைமை மற்றும் ஒருங்கிணைப்பு குழு இரு சமூகத்திலிருந்தும் சம அளவில் தலைவர்கள் தேர்வு செய்யப்பட வேண்டும். குழுவில் சமமாக பிரதிநிதித்துவம் வழங்கினால் நம்பிக்கை அதிகரிக்கும். நிறுத்தி கலந்துரையாடல் மற்றும் சந்திப்புகள். முதலில் சிறிய அளவில் கலந்துரையாடல் கூட்டங்களை நடத்தி தவறான புரிதல்களை சரி செய்ய வேண்டும். மாதந்தோறும் ஒரு ஒற்றுமை சந்திப்பு நடத்தி உறவை வலுப்படுத்தலாம். நான் கலாச்சாரம் மற்றும் சமூக நிகழ்ச்சிகள், விழாக்கள், விளையாட்டுப் போட்டிகள், இரு சமூகத்தினரின் கலாச்சார நிகழ்ச்சிகளை ஒரே மேடையில் நடத்தலாம். இத்தகைய நிகழ்வுகள் உறவை மனிதநேய அடிப்படையில் கட்டி உருவாக்கும். கல்வி மற்றும் வேலைவாய்ப்பு திட்டங்கள். மாணவர்களுக்கு இணைந்த கல்வி உதவி திட்டம், ஸ்காலர்ஷிப் ஃபண்ட் உருவாக்கலாம். தொழில் மற்றும் வேலை ஊடக மற்றும் தகவல் இரு சமூகமும் சமூக ஊடகங்களில் நேர்மறை உள்ளடக்கங்கள், சக்சஸ் ஸ்டோரிஸ், யூனிட்டி மெசேஜஸ் பகிரவும்.
பயிற்சி முகாம்களை இரு இணைந்து நடத்தலாம்.
தவறான வதந்திகள் பரவாமல் தடுக்கும் ஃபேக்ட் செக் குழு அமைக்கவும். 7. அரசியல் மற்றும் சட்ட ரீதியான ஒத்துழைப்பு. தேர்தல்களில் பரஸ்பர ஆதரவு, மியூச்சுவல் சப்போர்ட் பற்றிய தெளிவான உடன்பாடு அமைக்க வேண்டும். சட்டவிரோத பிரச்சனைகளில் ஒன்றுபட்டு குரல் கொடுக்க வேண்டும். vck மற்றும் pmk இவர்கள் ஒன்று சேர்ந்தால் இவர்களுடன் மற்றொன்று கூட்டணி வைக்கும். அந்த கட்சி டிவிகே வாக இருந்தால் தமிழகத்தின் நிலை மாறும். தமிழகத்தின் மாபெரும் அரசியல் புரட்சி ஏற்படும். மற்ற கட்சிகள் ஒன்றும் இருக்காது என்று எனது கருத்து கணிப்பு. எதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்று கமெண்டில் தெரிவிக்கவும். நன்றி, வணக்கம்.